ஜமாத்தில் மட்டும்தான் என்று கூறலாம். அடுத்து அல்லாஹ் கூறுகின்றான், அந்த செல்வம் நீங்கள் செல்வத்தின் மூலமாக முஜாஹிதா செய்கின்றீர்கள், கடும் முயற்சி செய்கின்றீர்கள். அடுத்து உங்களுடைய நஃப்ஸின் மூலமாக, உங்களுடைய உயிர்கள் மூலமாகவும் நீங்கள் செலவு செய்ய வேண்டும். ஆக உயிர்கள் மூலமாக செலவு செய்ய வேண்டும் என்றால் ஜிஹாத் என்பது இந்த அடிப்படையில் தான் வருகிறது. இப்போ உயிரை எல்லா இடத்திலும் கொடுப்பது, அவர் உயிரை கொடுத்து விட்டு நான் இறைவனுக்காக கொடுத்து விட்டேன் என்று மக்கள் நினைக்கிறார்கள் என்று, ஆனால் அவ்வாறு அல்ல. எந்த இடத்தில் கொடுக்க வேண்டும், எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் கொடுக்க வேண்டும், ஒரு காலத்தினுடைய ஹலீஃபாவின் அனுமதியோடு அது செய்யப்பட வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் அப்படித்தான் நடந்தது. போர்கள் நடந்ததென்றால் அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அனுமதியோடு நடந்தது. அவர்களுக்கும் அல்லாஹ்வின் பக்கமிருந்து வந்த கட்டளையின் அடிப்படையில் நடந்தது. இந்த அடிப்படையில் ஒருவர் தன்னுடைய உயிரை தியாகம் செய்கின்றார் என்றால் இறைவனை அணுகுவதற்கான ஒரு வழிமுறையாக அது அமையும். இல்லை என்றால் அது வீணான ஒன்றாகவே இருக்கும். ஏனென்றால் திருக்குரான் அல் பக்ரா 2வது அதிகாரம் 196வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், வான்ஃபிகு ஃபீ சபீலில்லாஹி வலா துல்கு பிஐதீக்கும் இல தஹ்லுகா. அதாவது அல்லாஹ்வுடைய வழியில் நீங்கள் செலவு செய்யுங்கள். அல்லாஹ்வின் வழியில் செலவு செய்தல் என்பது அந்த இறைவனை அணுகுவதற்கான ஒரு ஐந்தாவது வழிமுறையாக நாம் விளக்கி வருகிறோம். இப்ப அல்லாஹ்வின் வழியில் செலவு செய்யுங்கள் என்று கூறிவிட்ட அதே இறைவன் அடுத்து கூறுகின்றான், வலா தல்கு ஐதீக்கும் இல தஹ்லுகா, உங்களுடைய கைகளை நீங்கள் ஹலாக்கத்தில் போட்டுக் கொள்ளாதீர்கள், நாசத்தில் போட்டுக் கொள்ளாதீர்கள் என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். ஆக செலவு செய்ய வேண்டும் தான், ஆனால் அதே சமயத்தில் அது தகுந்த தருணத்தில், தேவையில்லாத நேரத்தில், தேவையில்லாத இடத்தில் இருக்கும் என்றால் அது உங்களை நீங்களே நாசத்திற்கு உள்ளாக்குவதற்கு சமமாகும் என்றும் அல்லாஹ் திருக்குரான் வசனத்தில் கூறுகின்றான். ஆக இன்று ஹிலாஃபத்தினுடைய அமைப்பின் கீழ் இருந்து இவ்வாறு பொருளையும் உயிரையும் தியாகம் செய்கின்றார்கள் என்றால் இந்த அர்த்தத்தில் அல்லாஹ்வின் வழியில் செலவு செய்யக்கூடிய, அல்லாஹ்வின் வழியில் இந்த உயிரையும் பொருள்களையும் செலவு செய்யக்கூடிய உண்மையான பொருளில் இன்று Ahmadiyya ஜமாத் மட்டும்தான் செயல்படுகிறது என்பதைத்தான் நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது.
அழகான முறையில் செல்வத்தை கொண்டு இறைவனுடைய வழியில் செலவு செய்தல், அடுத்து உயிர்களை கொண்டு அல்லாஹுடைய வழியில் அர்ப்பணித்தல் ஆகிய இந்த இரண்டு வழிகளை திருக்குர்ஆனினுடைய வசனங்களை கொண்டு இங்கே அழகான முறையில் இங்கே விளக்கினீர்கள். அடுத்து நம்ம இறைவனை அடைவதற்குரிய அந்த ஐந்தாவது வழிமுறையாக அவனுடைய வழியில் முயற்சி செய்தல் என்பதில் அவனுடைய ஆற்றல்களின் மூலமும் இறை வழியில் முயற்சி செய்ய வேண்டும். ஒருவனுக்கு கிடைத்த ஆற்றல்களின் மூலமாக இறைவனுடைய வழியில் முயற்சி செய்ய வேண்டும். ஒருவனுக்கு கிடைத்த அறிவின் மூலமாகவும் அந்த இறைவனுடைய வழியில் முயற்சி செய்ய வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது தொடர்பாகவும் நம்முடைய நேயர்களுக்கு விளக்க நாம் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம்.
அல்லாவிலிருந்து கிடைத்த ஆற்றல்கள் சம்பந்தமாக மௌலவி சாஹிப் ஒரு ஆயத்தை எடுத்து வைத்திருந்தார். சூரா பக்ராவிலிருந்து, ஒமிம்மா ரஸகினாஹும் யுன்ஃபிகூன், நாம் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள். வழங்கியவற்றிலிருந்து என்பது ரசகா என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது. ரசகா ரிசுக்கு என்பதுக்கு அரபியில் கொடுக்கப்பட்டுள்ள அர்த்தம் அல் அத்தா என்பதாகும். அல்லாஹிலிருந்து என்ன கிடைக்கிறதோ அதெல்லாமே அல்லாஹினுடைய ரிசுக்காகும். இப்போ நமக்கு அறிவு கிடைத்தால் அந்த அறிவே அல்லாஹினுடைய ரிசுக்கு என்று சொல்லப்படும். அப்புறம் நமக்கு ஞானம் கிடைத்தால் அதையும் அல்லாஹிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு ரிசுக்கு. ஒமன் யூத்தில் ஹிக்மத்தா ஃபகத் ஊத்திய ஹைரன் கசீரா என்பது குர்ஆனில் வருது. யாருக்கு ஞானத்தை வழங்கப்படுகின்றதோ அவர்களுக்கு மிகவும் பெரிய ஒரு ஹைரு, மிகவும் சிறந்த ஒரு நன்மையை அல்லாஹ் வழங்கியுள்ளான் என்பது குர்ஆனில் வருது. இதே போன்று உடல்நிலையாக கிடக்கக்கூடிய ஆற்றல்களும் அல்லாஹிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு ரிசுக்காகும். இது எவ்வாறு நாம் பயன்படுத்தணும் என்பதுதான் இங்கே கேட்கப்பட்ட கேள்வி. ஹதரத் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய உடல்நிலையாக அல்லாஹ் கொடுத்த அந்த ஆற்றல்கள் எவ்வாறு பயன்படுத்தியுள்ளார்கள் என்பது நாம் பார்க்கின்றோம். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து போகும்போது ஒரு வயதான ஒரு பெண்மணி பெரிய ஒரு சுமை எடுத்து வருகிறார். அதை பார்த்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுமையை எனக்கு கொடுங்கன்னு சொன்னார். அதை எடுத்து அந்த வயதான பெண்மணி எந்த வீட்டில் அதை கொண்டு வைக்கணும் அங்கே எடுத்து கொண்டு வைத்து அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பினார்கள். அப்போ அல்லாஹ் கொடுத்த ஒரு ஆற்றல் அது மக்களுக்காக படைப்பினங்களுக்காக எந்த இடத்தில் பயன்படுத்த வேண்டிய தேவைப்படும் அந்த இடத்தில் பயன்படுத்த வேண்டும். இன்னொரு முறையில் அல்லாஹ்வை அணுகுவதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கடும் முயற்சி, விடாமுயற்சி செய்யக்கூடிய இன்னொரு சூழ்நிலை கூடி நாம் பார்க்கின்றோம். ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய படுக்கையில் வருகிறார். வரும்போது ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கூட கொஞ்ச நேரம் இருந்ததுக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடம் அனுமதி கேட்கிறார். எனக்கு ஆயிஷா நீ அனுமதி கொடுத்தால் நான் இன்னைக்கு இரவு முழுக்க முழுக்க இபாதத் செய்ய விரும்புகிறேன். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடம் கூறினார்கள், எனக்கு உங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கு அதுதான் என்னுடைய விருப்பம், அதன் அடிப்படை நான் இன்னைக்கு உங்களுக்கு அதுக்கு அனுமதி தருகிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நாளில் முழு இரவும் இபாதத் செய்திருந்தார்கள் என்பது Hadhis இல் நாம் படிக்கின்றோம். அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இன்னொரு முறை அந்த இதே போன்று இபாதத் செய்யும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் வீங்கி இருக்கு, நின்று நின்று வீங்கி இருக்கு.
அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வி கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய முன்னால் உள்ள பாவங்களும் இனி வரக்கூடிய பாவங்களும் எது இருந்தாலும் உங்களின் எந்த தவறும் வராத நிலைமையில் அல்லாஹ் உங்களுக்கு மன்னிச்சு விட்டிருக்கிறான் என்பது அல்லாஹ்வே உங்களிடம் கூறியிருக்கிறான். அப்பொழுது நீங்கள் எதுக்கு இவ்வாறு கஷ்டப்படணும், இவ்வாறு முயற்சி செய்யணும் என்பது கேட்கிறார். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய பதில், அஃபலா அன் அகூன அப்தன் ஷுகூரா, நான் என் இறைவனை நன்றி காட்டக்கூடியவனாக இருக்க வேண்டாமா என்று அதுக்கு பதில் கேட்கிறார். அப்ப அல்லாஹ் கொடுத்த ஒவ்வொரு ஆற்றல்களுக்கும் நன்றி காட்டக்கூடிய நிலைமையில் எவ்வளவு கஷ்டப்பட முடியும், அதனுடைய எல்லை வரை எட்ட வைக்கிறதா உண்மையான விடாமுயற்சி முஜாஹிதா என்பது. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நாம் நிரந்தரமா பார்த்த ஒன்று. இது கடைசி வரைக்கும் அந்த முஜாஹிதா செய்யும் போது தான் அல்லாஹ் அந்த இடத்தில் நம்மை சந்திச்சிருவோம். இதுதான் அல்லாஹ் கூறியது, வல்லதீன ஜாஹது ஃபீனா, எம் வழியில் தன்னுடைய விடாமுயற்சி அதனுடைய எல்லை வரை எட்ட வைக்கின்றது யாரோ அவர்களுக்கு லன்னஹதி என்னஹும் சுப்லனா, என்னுடைய வழியை நான் காட்டி தருவோம் என்று அல்லாஹ் கூறியிருக்கிறான். இப்போ நமக்கு உயிரை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அந்த உயிரை எந்த இடத்தில் தேவை இருக்கு அந்த இடத்தில் தான் நாம் தியாகம் செய்ய வேண்டும். இப்போ தற்கொலையுடைய ஸ்குவாடுகள் இருக்குது, தற்கொலையுடைய பெரிய அமைப்புகள் இருக்கிறது. அந்த அமைப்புகள் மூலம் தற்கொலை செய்வது, தன்னுடைய உயிரை கொடுப்பது ஒரு பெரிய முஜாஹிதா என்று நினைத்து செய்யக்கூடிய மக்களும் இன்று இருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் இஸ்லாத்தில் தற்கொலையே தப்பு. அந்த ஆளிடம் அல்லாஹ் பேச மாட்டான், அந்த ஆளிடம் அல்லாஹ் சந்திக்க மாட்டான், மிகவும் வெறுக்கக்கூடிய ஒரு செயல் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக நாம் Hadhis இல் படிக்கின்றோம். அப்போ அல்லாஹ் வெறுத்த ஒரு விஷயத்துக்கு தன்னுடைய உயிரை கொடுத்து அது முஜாஹிதான்னு சொன்னா அந்த முஜாஹிதே ஆகாது. இதே போன்று அல்லாஹ் நமக்கு கொடுத்த உடல்நிலையா கொடுத்த ஆரோக்கியம் அதே மக்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய நிலைமையில் நாம் பயன்படுத்தினால் அது முஜாஹிதா ஆகாது. தீவிரவாதமும் மற்ற கிளர்ச்சிகளும் செய்யக்கூடிய மக்கள் தனக்கு கொடுத்த அந்த உடல் ஆரோக்கியத்தை பயன்படுத்துகின்றார், அதுவும் ஜிஹாது என்று சொல்லி தான் பயன்படுத்துகின்றார். ஆனால் உண்மையில் நேரத்துக்கும் இடத்துக்கும் தகுந்த மாதிரி எவ்வாறு அல்லாஹ்வுக்கு ஒரு வழிமுறை கூறி தந்தானோ அதே போன்று அதுக்கேற்ப நாம் அதை பயன்படுத்தும் போது மட்டும்தான் அது முஜாஹிதா ஆக முடியும். இதுதான் ஃபசாத் இல்லாமல் சாலிஹான நிலைமையில், அதாவது எந்த குழப்பமும் இன்றி இடத்துக்கும் நேரத்துக்கும் தகுந்த மாதிரி நாம் ஒரு செயல் செய்யும் போது மட்டும்தான் சாலிஹான அமலாக முடியும். இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளோ இரவில் நின்று தொழுதாரு என்பது தான் படிக்கிறோம். அதே டைம் 11 தொழுகிறதா, 19 தொழுகிறதா, 21 தொழுகிறதா என்பது சம்பந்தமா சண்டை நடக்கிறது. அது முஜாஹிதை தான் சொல்றாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் என்ன முஜாஹிதை செஞ்சாரோ அந்த முஜாஹித சம்பந்தமா சண்டை போடுறது கூட முஜாஹிதையாக எடுக்கப்பட்டுள்ள ஒரு நிலைமையில் நாம் இருக்கின்றோம். உண்மையில் இந்த ஜிஹாதுக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு வழிமுறை இருக்குது. அந்த வழிமுறைக்கேற்ப நாம் போகும்போது தான் அந்த முஜாஹிதா செய்ய முடியும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அல் இமாமு ஜுன்னத்துன் யுகாத்தலு மின் வராயிஹின். முஜாஹிதா செய்யக்கூடிய, போர் செய்யக்கூடிய மக்கள் இமாமே கேடயமாக எடுத்து அந்த கேடயத்துக்கு பின்னாடி நின்று யுத்தம் செய்ய வேண்டும். அப்ப காலத்தினுடைய இமாம் அல்லாஹிலிருந்து வரக்கூடிய ஒரு ஆள் அந்த முஜாஹிதாவோட வழிமுறைகள் நமக்கு கூறி தரும்போதான் அது உண்மையான நிலைமையில் என்ன முஜாஹிதா என்பது புரியும். அப்பொழுதுதான் நேரத்துக்கும் இடத்துக்கும் தகுந்த மாதிரி நாம் ஜிஹாத் செய்ய முடியும். அந்த ஜிஹாது உடல் நிலையா நாம் செய்யறதும் நம்முடைய அல்லாஹ் கொடுத்த அறிவுகள் பயன்படுத்தி கொண்டு, உதாரணமா ஜாஹித் பிஹி ஜிஹாதன் கபீரா, இந்த குர்ஆன் மூலம் நீங்கள் கடினமான ஜிஹாது, பெரிய ஜிஹாது செய்யுங்கள் என்பதும் குர்ஆனில் வந்துள்ளது. அப்போ குர்ஆனுடைய அறிவு தேடுவதும், அந்த குர்ஆனுடைய அறிவு, அந்த குர்ஆனுடைய ஞானம் தேடுவதும், அந்த குர்ஆனுடைய ஞானம் மக்கள் மத்தியில் எட்ட வைப்பதும், அந்த தூது மக்கள் பரவ செய்வதும் எல்லாமே அந்த கடினமான ஜிஹாதில், அந்த கடினமான முயற்சியில் உள்படும். அப்போ அல்லாஹ் கொடுத்த அனைத்து ஆற்றல்களும் அல்லாஹினுடைய விருப்பத்தை பெறுவதற்காக எவ்வளவுக்கு செலவு செய்ய முடியும் அவ்வளவுக்கு செலவு செய்தால் இந்த கடினமான முயற்சி, இந்த முஜாஹிதா என்பதின் பொருளாக குர்ஆன் விளக்கியுள்ளது. அதுக்கேற்ப செயல்படும் போதா அல்லாஹ்வை அடைய முடியும். அது தவறான வழியில் போனால் அல்லாஹ்வை அடைவதற்கு தடையாக வரும் என்பதும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் இந்த நிகழ்ச்சியில் மனிதன் படைக்கப்பட்டதின் நோக்கம் என்ன, அந்த நோக்கத்தை அடைவதற்கான வழிமுறைகள் என்ன என்ற தலைப்பில் விரிவான முறையில் நாம் விவாதித்து வருகின்றோம். மனிதனை இறைவன் தன்னை வணங்குவதற்காக, தன்னை கட்டுப்படுவதற்காக, தன்னை நேசிப்பதற்காக படைத்திருக்கின்றான். இறைவனை மனிதன் முழுமையான முறையில் அடைய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இறைவன் மனிதனை படைத்திருக்கின்றான் என்பதை நாம் விரிவான முறையில் விளக்கினோம். இறைவனை அடைவதற்குரிய 5 வழிமுறைகளை நாம் இந்த நிகழ்ச்சிகளில் எடுத்து கூறியிருக்கின்றோம். முதல் வழிமுறை, அந்த இறைவனை தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட இறைவனோடு நான் தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது முதல் வழிமுறை. இரண்டாவதாக, அந்த இறைவனுடைய அழகை, இறைவனுடைய குண இயல்புகளின் அழகை, இறைவனுடைய பண்பின் அழகை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது வழிமுறையாக, அவன் நமக்கு வழங்கிய எண்ணற்ற அருள்களை நாம் நினைவு கூற வேண்டும். எப்படிப்பட்ட அருள்களையெல்லாம் இறைவன் எனக்கு வழங்கியிருக்கின்றான் என்பதை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். இது இறைவனை அடைவதற்கான மூன்றாவது வழிமுறை.
நான்காவது வழிமுறையாக துவா செய்வதாகும், பிரார்த்தனை செய்வதாகும் என்ற வழிமுறையாக திருக்குர்ஆன் குறிப்பிட்டிருக்கிறது. ஐந்தாவது வழிமுறையை இன்று நாம் விரிவான முறையில் விளக்கியிருக்கின்றோம். இறைவனுடைய வழியில் முயற்சி செய்வதாகும். மனிதனுக்கு கிடைத்த எண்ணற்ற ஆற்றல்களை கொண்டு இறைவனுடைய திருப்தியை பெறுவதற்காக, இறைவனுடைய அன்பை பெறுவதற்காக அவனுடைய வழியில் முயற்சி செய்வதாகும். இது இறைவனை அடைவதற்குரிய ஐந்தாவது வழிமுறை. இவைகளையெல்லாம் Ahmadiyya Muslim ஜமாத்தினுடைய தோற்றுனர் ஹசரத் மிர்சா குலாம் அகமது qadiani அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமக்கு திருக்குர்ஆனினுடைய ஒளியில் விளக்கியிருக்கிறார்கள். அந்த கருத்துக்களை தான் நேயர்களுக்கு இங்கே நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். எனவே இன்னும் வரக்கூடிய நிகழ்ச்சிகளில் இறைவனை அடைவதற்குரிய இன்னும் என்னென்ன வழிகள் இருக்கிறது என்பதை விரிவான முறையில் விளக்க இருக்கின்றோம். எல்லா வல்ல இறைவன் அந்த உண்மையான இறைவனை புரிந்து கொண்டு அவனிடம் ஒரு ஆழமான அன்பான ஒரு தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பினை நம் அனைவருக்கும் நல்குவானாக என்று சொல்லி இந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ये अहद, ये अय्याम मुबारक है, मुबारक। इस अहद पे कुर्बान इन अय्याम के सदक़े, इस अहद पे कुर्बान इन अय्याम के सदक़े।
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.